ஆளும் கட்சியின் நிலைப்பாடு இதுவே.
යන්නේ නමං නැති
தற்போது வங்குரோத்து நிலையினை அடைந்துள்ள எதிர்க்கட்சியினர் ஏதேனும் ஒரு தலைப்பினை உருவாக்கி ஊடகங்களின் ஊடாக மக்களின் கவனத்தை திசை திருப்ப முயற்சிக்கின்றார்கள்.
මාතෘකා හදලා ජනතාවගේ අවධානය යොමු කරගන්න උත්සාහ කරනවා. අපේ රට අවුරුදු පාලනය කළා විවිධ දේශපාලන පක්ෂ.
எமது நாட்டினை எழுபத்தி ஆறு வருடங்களாக அரசியல் கட்சிகள் நிர்வகித்துள்ளன.
නමුත් අවුරුදු හැත්තෑහත තුළම සමහර සෙල්සම් අසාර්ථක.
அந்த எழுபத்தி ஆறு வருடங்களில் சில துறைகளில் வெற்றியளிக்காத நிலைமை காணப்பட்டது.
ඒ නිසා අද ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව අපි මේ පිටවට්ටපු ආර්ථිකය, වංගුලොත් කරපු ආර්ථිකය ක්‍රමානුකූලව ශක්තිමත් කරගෙන මේ රටේ දළ ජාතික නිෂ්පාදනය අපි ක්‍රමානුකූලව වැඩි කරගනිමින් තියෙනවා.
இன்று நாம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியில் விழுந்துள்ள வங்குரோத்து அடைந்துள்ள பொருளாதாரத்தை முறையாக வலுப்படுத்துவதுடன் இந்த நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியையும் முறையாக அதிகரித்து வருகின்றோம். அந்நிய செலாவணியை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
ඒ වගේම විදේශ ප්‍රේෂණ ලංකාවට ලබා ගැනීම අපි යම් ශක්තිමත් පියවරකට යමින් තියෙනවා.
சில மாதங்களுக்குள் இலங்கையில் பாரிய அளவிலான வெளிநாட்டு முதலீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
ඒ වගේම මේ ගෙවිච්ච මාසය තුළ ලංකාවට විදේශ ආයෝජන විශාල ප්‍රමාණයක් ඇවිල්ලා තියෙනවා.
நாங்கள் படிப்படியாக அதில் முன்னேறி வருகின்றோம். இந்த நாட்டினை ஆட்சி செய்த நாட்டினை இந்த நிலைக்கு கொண்டு வந்தவர்கள் தொடர்பில் மக்கள் நன்கு அறிவார்கள்.
මේ වගේ ක්‍රමානුකූලව අපි යම් ගමනක් යමින් තියෙනවා. ඒක මේ රට පාලනය කරපු මේ රට වගකිය යුතු මේ දේශපාලන පක්ෂ හොඳින් දන්නවා.
எனவே தமது இயலாமையை தடுக்க எதிர்க்கட்சிகள் மக்கள் மத்தியில் பல்வேறு தலைப்புகளை உருவாக்கி முயற்சி செய்கின்றார்கள்.
ඒ නිසා තමන්ගේ බැරිකම, බැරියාව සමාජගත වෙන එක වළක්වන්න විපක්ෂය විවිධ මාතෘකාවන් හදලා ජනතත්වයක් එකක් ජනතාවට ඔවුන්ගේ බැරිකම ප්‍රශ්න කෙරෙන ස්වභාවය පිටමල් කරන්න, ඒක වළක්වන්න ජනතාව විවිධ මාතෘකාවන් ගන්න උත්සාහ කරනවා.
அவ்வாறான முயற்சிகளில் ஒன்றே இது. எனவே இவை எமக்கு தேவையற்ற விடயம். மக்களே எமக்கு முக்கியமானவர்கள். இந்த நாட்டினை ஆட்சி செய்து வங்குரோத்து அடைந்த எதிர்க்கட்சி தொடர்பில் நாம் கவனம் செலுத்தப் போவதில்லை. தற்போதைய அரசாங்கம் ஜனாதிபதி முதல் அமைச்சரவை வரை பிரதமர் என அனைவரும் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர்.
ඒ ජාති ප්‍රශ්නයක් තමයි ඔය කාරණාව. අපි ඒවා අදාළම නෑ. ජනතාව තමයි අපිට මේක මේ රට පාලනය කරපු බංකොලොත් විපක්ෂයේ කණ්ඩායම් නෙමෙයි වැදගත් වෙන්නේ.
குரைப்பது நாயின் வேலை. நாம் எமது பயணத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதனையே நான் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
වර්තමාන ආණ්ඩුව, ජනාධිපතිතුමාගේ සිට අමාත්‍ය මණ්ඩලය, අගරු අගමැතිතුමිය මේ සියලු දෙනා මේ රට හදන්න, රට ගොඩනගන්න දැවැන්ත කැපකිරීමක් කරමින් යනවා. බුරන බල්ලන් නොහේ බුරද්දෙන් අපේ අපේ ගමන ඉදිරියට යනවා කියන පණිවිඩය තමයි ඒ අයට අපට දෙන්නේ.